Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு கிராம உதவியாளர் வேலைவாய்ப்பு, அதாவது vao assistant job பற்றின முக்கியமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளது. கல்வி தகுதி வந்து பத்தாம் வகுப்பு. விண்ணப்பம் வந்து வெளியாகி உள்ளது. விண்ணப்பம் வந்து நாளை முதல் விண்ணப்பிக்கலாம். முழு விவரம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு இன்ஃபோ டாட் இன் அப்படின்ற வெப்சைட்டில் கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்ல வரோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அஃபிஷியலாக வந்து பேப்பர்லேயும் நியூஸ் பேப்பர்லேயும் வந்து அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் ஒவ்வொரு ஊருக்கும் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இதுதான் இப்போ நம்ம பார்த்துட்டே இருக்கோம். ஸோ இப்போ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ நம்ம பாருங்கள், கூகுளில் இப்போ நீங்கள் போயிட்டு தமிழ்நாடு இன்ஃபோ டாட் இன் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணுறீங்க. ஸோ டைப் பண்ணீங்க அப்படின்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே தமிழ்நாடு இன்ஃபோ அப்படின்ற வெப்சைட் வரும். ஸோ இதுதான் லோகோ. ஸோ இதில் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த வெப்சைட் ஓப்பன் ஆகும். இதில் விஓஓ அசிஸ்டண்ட்டுக்கான எல்லா ஊருக்கும் நீங்கள் எங்கே பார்க்கலாம் அப்படின்னா, ஸோ இதில் வந்து கவர்மெண்ட் ஜாப்ஸ்னு இருக்குல்ல, அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா Village Assistant job அப்படின்னு இருக்குது. ஸோ அதை நீங்கள் போய் கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதுவரை வந்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்து வேலைவாய்ப்பு கிராம உதவியாளருக்கு வெளியாகி உள்ளதோ அது சம்மந்தமான எல்லா டீட்டெயிலுமே இதில் வரும். ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக அவங்க கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக் இதில் வேணுமோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ கிராம உதவியாளர் வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜூலை ஏழாம் தேதி முதல் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் உள்ள எல்லா டிஸ்ட்ரிக்குமே விண்ணப்பிக்கிற மாதிரி தான் மேக்ஸிமம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாகவும் நம்மளுக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு நம்மளுக்கு கிடைச்ச உடனே அதை வந்து நம்ம நம்மளோட வெப்சைட்டில் நம்ம கொடுத்துட்டே வரோம். ஸோ விண்ணப்பம் வந்து பார்த்திங்கன்னா எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆன்லைன்லேயே விண்ணப்பத்தை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து விண்ணப்பம் வந்து நீங்கள் ஆஃப்லைனில் ஃபில் பண்ணி கொடுக்குற மாதிரி தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த இடத்துல விண்ணப்பம் வந்து கிடைக்க போகுது அப்படின்ற டீட்டெயிலும் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸ் வெப்சைட்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வேலைவாய்ப்பே வந்து பார்த்திங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு நம்ம இப்போ செங்கல்பட்டு மாவட்டத்தில் பார்க்குறோம் அப்படின்னா இந்த அறிவிப்பு நியூஸ் பேப்பர் அறிவிப்பிலே வந்து பார்த்திங்கன்னா இப்போது செய்யூர் வட்டாட்சியர் அலுவலகம், அதாவது வந்து பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஒரு வட்டம் செய்யூர். அதே போல் பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்லேயே இருக்கக்கூடிய திருக்கழுக்குன்றம். ஸோ அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒவ்வொரு வட்டம் வாரியாக, அதாவது ஒரு தாலுகா ஆஃபீஸ் வாரியாக வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் அறிவிப்பை வந்து அவங்க வந்து வெளியிடுறாங்க. ஸோ அதனால் அந்த வட்டத்தில் இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப்க்கு கரெக்டாக எவ்வளோ வேக்கன்சி, ஸோ எப்படி அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணலான்னா ஒவ்வொரு அப்ளிகேஷனும் அந்தந்த வட்டத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்க்க போகிறீங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து நாளைக்கு தான் வந்து எனேபிள் ஆக போகுது. ஸோ அப்ளிகேஷன் எனேபிள் ஆன உடனே உங்களுக்கும் நம்ம வந்து கொடுத்துடுவோம். ஸோ அதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி அப்ளிகேஷனை ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து என்னென்ன டீட்டெயிலாம் கொடுத்துருக்காங்கன்னா கல்வி தகுதி, அதுக்கப்புறம் ஏஜ் இதர தகுதிகள் என்னென்ன, அப்புறம் ஏஜ் ரிலாக்ஸேஷன், வயது வரம்பு, விண்ணப்பிக்கும் முறை, இது எல்லாமே வந்து தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவான எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் டீட்டெயிலாக நம்ம கொடுத்துட்டே வந்துட்டு இருக்கோம். நீங்கள் அதை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்காகவே தனியாக ஒரு WhatsApp Group வந்து இப்போ க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ அந்த WhatsApp Group நீங்கள் ஜாயின் பண்ணிங்க. இதில் Village Assistant சம்மந்தமான அனைத்து விதமான வீடியோ, அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெப்சைட்டில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸு, விண்ணப்பிக்கக்கூடிய அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே நம்ம அதில் ஃபார்வேர்டு வந்து பண்ண போகிறோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு WhatsApp சேனலில் தான் வேணும், ஸோ யார் யாரும் எங்களுக்கு தெரிய தேவையில்ல அப்படின்னா நம்மளுடைய WhatsApp channel already இருக்குது, நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுடைய தமிழ்நாடு இன்ஃபோ வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, வெப்சைட்டு எல்லாத்துலேயுமே நம்ம இருக்கோம். எல்லாத்துலேயுமே நீங்கள் அப்டேட்டை வந்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு எல்லா விதமான தகவலும் கே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுங்க. இந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் பார்க்குறவங்க எல்லாமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் அட்லீஸ்ட் ஒரு ஷேராவது பண்ணுங்கள். கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவை இதோடு நம்ம முடிச்சுக்கலாம். உங்களுக்கு வேறு எதனா சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங். நன்றி.